Genesis I V F டாக்டர்கள் மற்றும் பணியாளர்கள் குறித்து உங்கள் அனுபவம்?
பேர் விஜயலட்சுமி. நாங்கள் மாரியம்மன் மெடிக்கல் சென்டருக்கு வந்திருக்கோம். மேடம் ரேவதி மேடத்தை நாங்கள் பார்த்தோம். எங்களுக்கு பதினேழு வருஷமாக குழந்தை இல்லை. இப்போ எங்களுக்கு ரெண்டு குழந்தை பிறந்திருக்குது. ரேவதி மேடம் பார்த்தனால எங்களுக்கு சக்ஸஸ் கிடைச்சிருக்குது. நாங்கள் நல் நல்லபடியாக குழந்தைய பெற்று எடுத்துருக்குறோம். இங்கே இருக்க ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே எங்களை நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். பதினேழு வருஷமா இல்லாதனால இங்கே வந்தது வந்து எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. குழந்தைங்க நல்லா பெற்றிருக்கோம்.
மேடம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு குழந்தை இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை சொன்னாங்க. கண்டிப்பாக எங்களுக்கும் நம்பிக்கை வந்துச்சு. சரி, நாங்களும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோம்னு சொன்னாங்க. சொல்லி சொல்லிட்டோம். இது எங்களுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு தருணம் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குது. நாங்கள் அதை பயன்படுத்திக்கிட்டோம். மேடமுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறோம்.
Genesis I V F Advanced Fertility Clinic.